அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய நல் அமல்கள் யாவும் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளின் அடிப்படையிலே நாம் வாழ்ந்தால், அல்லாஹ்வின் வார்த்தைகளான திருக்குரானின் அடிப்படையில் இவ்வுலகத்தில் வாழ்ந்தால் நிச்சயமாக நாளை மறுமை நாளில் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை பரிசளிப்பான். அதை போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு எளிய வழிமுறைகளை நமக்கு காட்டிச் சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு மனிதர் இந்த நான்கு விஷயங்களை தினமும் தொடர்ந்து செய்து வந்தால் அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது என்ன நான்கு அமல்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். முஸ்லீம் 1865வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், இன்று உங்களில் நோன்பு நோற்றிருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் ஓர் ஏழைக்கு உணவளித்தவர் உங்களில் யார் என்று கேட்க அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் ஒரு நோயாளியை உடல் நலம் விசாரித்தவர் உங்களில் யார் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த மனிதர் நல்லறங்களான இவை அனைத்தையும் மொத்தமாக செய்தாரோ அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை என்றார்கள். ஆகவே ஒரு மனிதர் தினமும் ஒரு நோயாளியை விசாரிப்பதும், ஏழைகளுக்கு உணவளிப்பதும், ஜனாசாவை பின்தொடர்வதும், மேலும் நோன்பு நோற்பதும், இந்த நான்கு செயல்களும் நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு மிக எளிதான விஷயமாகும். ஆகவே இந்த நான்கு அமல்களையும் தொடர்ந்து செய்யக்கூடிய நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குவானாக. ஆமீன். மேலும் எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அதன் மூலியமாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறிய விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.